ஆ அதனால தொட உங்கள் ஓனர் சும்மா உட்கார சம்பளம் கொடுத்துட்டு இருக்கான்டா எல்லாத்தையும். ஆ
தம்பி, இந்த வண்டி கொஞ்சம் பாக்குறியா?
ஒரு நிமிஷம்.
டேய் டேய் டேய், சீட் எடுத்து மாட்றா.
சாரிண்ணா.
கொஞ்சம் சீக்கிரம் வாடா.
கொஞ்சம் தள்ளுங்கக்கா. என்னாச்சு?
இதுக்கு முன்னாடி இந்த பொண்ணை இங்கே பார்த்ததே இல்லையே. இவ்வளோ அழகா இருக்கா. வீடு எங்கே இருக்குன்னு தெரியலையே. ம், எங்கே இருந்தா என்ன, ஆள் செம்மையாக இருக்கா.
தேங்க்ஸ்டா.
சரி, பையன் வரட்டும், யார் என்னன்னு விசாரிப்போம். யார் அந்த பொண்ணு?
இந்த பொண்ணு தெரியாதா?
தெரியாது.
இந்த பொண்ணு தெரியாம தான் மெட்ராஸ்ல 10 வருஷமா இருக்கீங்க. நம்ம ஜேம்ஸோட பொண்ணுண்ணா. நானே உஷார் பண்ணலாம்னு நினச்சிக்கிறேன். உஷார் ஆயிடுச்சுன்னா நான் ஏன் இந்த மெக்கானிக் ஷெட்டில் இந்த ஆளுகிட்ட வேலை செஞ்சுக்க போறேன்? எல்லாம் என் தலையெழுத்து.
இவ்வளோ வெயிட்டான பொண்ணா? அப்போ இவளை நம்ம உஷார் பண்ணோம்னா நம்ம குமரன் கோவம் மாற்றிடலாம். அதுக்கு இவளை லவ் பண்ணணும். இவளை ஃபாலோ பண்ணுறதா நம்ம முதல் வேலையே. இங்கே நிற்கிறா. இதுதான் ஃபிகர் வீடா? இனி இவளை லவ் பண்ணியே ஆகணும்.
ஃபிகர் எப்படி இருக்கு?
ரொம்ப சூப்பரா இருக்குண்ணே.
சூப்பரா இருக்குல்ல?
ரொம்ப ஃபிகர்ண்ணே.
இருக்குண்டா. என் முதலாளி போன பார்த்துட்டு சூப்பர் ஃபிகருங்கிறியா?
சொல்ல கேட்க மாட்டேங்கிற.
பக்கமே பார்க்க கூடாது.
ஒரு தடவை ஏதாச்சும் இந்த பக்கம் பார்த்தேன் அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அழகு எங்கடா போயிட்டான்? காலைல இருந்து அழகானா?
ஆமா மச்சான், அவன் எங்க போயிட்டான்னு தெரியல.
என்னடா
உங்களை எல்லாத்தையும் குமார் என்ன தோப்புக்கு வர சொன்னாரு.
சரி நீ போ, நான் பாத்துறேன். ஏய் வாடா, போயிட்டு வந்து
போலாம் மச்சி.
போலாம் வாங்கடா.
நாட்டுல விற்கிற சரக்கெல்லாம் ஒரே மட்டமா தான்டா இருக்கு.
ஏய் துரத்துடா மச்சான், எல்லாத்தையும் துரத்துடா. இங்க ஒருத்தன் இருக்க கூடாது.
டேய் மாப்பிள்ளைங்களா, வாங்கடா வாங்கடா வாங்கடா. டேய் சண்டை போனா வாங்கடா, எப்போ பார்த்தா சண்டை போட்டு இருக்கீங்க. டேய் மாப்பிள்ள,
மச்சான்.
ஆ போதும், மாமனுக்கு கை வலிக்குதுல்ல. உட்காரு மச்சான், எல்லாம் அவங்களுக்கு தான்.
என்ன மச்சான் வர சொன்ன, சரக்கு வாங்கி வச்சிருக்க, ஆஃப் வேற போட்டிருக்க, என்னடா விசேஷம்?
எல்லாம் சந்தோஷமான விஷயம் தான் மச்சான்.
அது என்ன மச்சான் சந்தோஷமான விஷயம்?
முதல்ல சரக்கு, அப்புறம் தான் மேட்ரு. எட்ரா சரக்கு
ஊத்துறா.
குடி மச்சான், குடி.
குடிக்கிறேன் மச்சான், குடிக்கிறேன்.
அந்த சந்தோஷமான விஷயம் என்ன மச்சான்?
மச்சான், சென்னையில் சின்னதாக ஒரு கடை குமரன் கோன்னு ஆரம்பிச்சிருக்கேன். அது பெருசா. அட பரதேசி பசங்களா, சரி அதை விடு. அது மாறணும், அதுக்கெல்லாம் உங்கள் உதவி தேவை. அதுக்கு தான் மச்சான் அந்த ட்ரீட்டு. இன்னொரு சந்தோஷமான விஷயம் இருக்கு மச்சான்.
என்னடா?
அதுக்கு முன்னால இன்னொரு குடியே போடுவோம்.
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 என்ன பாட்டில்?
ஏய் மச்சான், எனக்கு நிறைய ஊத்து.
சரக்குல குளிப்பாட்டுறியாடா மச்சான்.
டேய்
இன்னொரு நல்ல விஷயம் என்னடா மச்சான்?
மச்சான், அது வந்து பெரிய வேணாம் மச்சான்.
என்னடா
மச்சான்?
என்ன ஏன் வாந்தி வருதா?
இல்ல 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 மச்சான், நான் ஒரு பொண்ணை உயிருக்கு உயிரா லவ் பண்றேன்டா.
அது அந்த பொண்ணுக்கு தெரியுமாடா?
என்ன மச்சான் பொசுக்குன்னு இப்படி கேட்ட? அந்த பொண்ணு என்ன உயிருக்கு உயிரா லவ் பண்ணுதியா?
அப்புறம் என்ன பிரச்சனை?
பிரச்சனையே அவங்க அப்பன் தான் மச்சான்.
ஐயோ, பொண்ணை பெத்த அப்பா பிரச்சனை பண்ணதான் ஏன் செய்வான்?
ம்
என் வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கு.
நம்ம தான் மச்சான் பேசி தீக்கணும்.
அதுக்கு தான் மச்சான் இங்கே வந்திருக்கேன். என்னையும் அந்த பொண்ணையும் எப்படி சேர்த்து வச்சிருக்கேன்னு நம்பிக்கையில தான் என் வேலையெல்லாம் விட்டு போட்டு இங்கே வந்திருக்கேன் மச்சான். எப்படியாவது சேர்த்து வச்சிருங்கடா, வாங்கடா போகலாம்.
மச்சான், நீ ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னப்ப அதுக்காகவே பார்க்க வரேன்யா.
வாங்கி குடிச்சிட்டோம்ல மச்சான், மாமா வேலை பார்க்க சொல்கிற. வாங்கடா போலாம்.
போலாம் வா.
வாங்கடா வாங்கடா, உங்களை நம்பி தான் நான் வந்திருக்கேன்.
டேய் வாங்க.
எப்படியாவது லவ்வை சேர்த்து வச்சிருங்கடா.